இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இனிப்பு மாங்காய் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் இப்போ அதுக்கு ரெண்டு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம பட்டையெல்லாம் சீவிட்டு நம்ம லேஸ் லேசாக நறுக்கணும். இப்போ நம்ம பட்டையை சீவிட்டு அடுத்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம தோல் சீவி இந்த காம்பெல்லாம் நறுக்கி இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டுடணும். இப்போ இதை வந்து நம்ம லேஸ் லேசாக நம்ம சீவி எடுக்கணுங்க. இப்போ நான் சீவிட்டு நான் காட்டுறேன். இப்போ மாங்காய்னா இந்த மாதிரி தோல் சீவுறதில் எடுத்து நான் அந்த மாதிரி லேஸ் லேசாக சீச்சு எடுத்துக்கிறேங்க. இது வந்து ஈஸியாக நம்ம கரையிறதுக்கு அந்த சீக்கிரமே கரைஞ்சிரும் இனிப்பு மாங்காய் வைக்கிறதுக்கு. இந்த டேஸ்ட் குழந்தைங்களாம் செஞ்சால் உடனே காலி பண்ணிடுவாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் எங்கள் சேனலை பார்க்குறவங்க எங்களை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம இதை சீச்சிட்டு அடுத்து பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சாச்சுங்க. இப்போ சீவி வச்சுருக்க மாங்காயை நம்ம இதில் சேர்த்துணும். இப்போ ரெண்டு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இதை இப்போ நல்லா இந்த அளவுக்கு தண்ணியே போதும். ஏன்னா இது சீக்கிரமே கரைஞ்சிரும் மாங்காய். நம்ம அப்புறம் தேவைப்பட்டால் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு மூடி வச்சு இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ பாதி வெந்துருச்சு. இந்த இதழ்களே இல்லாமல் நல்லா அப்படியே கரைஞ்சிடணுங்க. இப்போ நம்ம இதெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு இதுக்கு நீங்கள் வெல்லம் சேர்க்குறவங்களா இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கலாம். சர்க்கரை வெள்ளை நாட்டு சர்க்கரை சீனி இருந்தாலும் சீனி நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான், நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் மாங்காய் நல்லா கரையணுங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து கரையட்டும். அப்புறம் தான் நம்ம இதெல்லாம் சேர்க்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இப்போ இதுக்கு தே கப்பு ஒரு கப்பு நான் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதையும் இதில் சேர்த்துடலாம். நீங்கள் சீனி சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம் நாட்டு சர்க்கரையை. இது டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. குழந்தைங்களாம் வெறும் வாயிலே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இது பாய் வீட்டு ஸ்பெஷல். எங்கள் நாங்கள் எங்கள் வீட்டிலலாம் ஆரம்பத்துலேருந்து இப்போ ஒரு நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையிலேருந்தே இது வந்து எங்கள் வீட்டில் வந்து ஸ்பெஷலுங்க. எப்படின்னா பிரியாணி, நெய்ச்சோறு, மீன் குழம்பு இதுக்கெலாம் நாங்கள் சைடிஷாக எங்கள் வீட்டில் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இது நாட்டு சக்கரை நல்லா சுத்தமான சக்கரை தாங்க. அதனால தான் நான் இதில் சேர்த்துட்டேன். எந்த ஒரு மண்ணுக்கல் தூசி எதுவுமே கிடையாது. இப்போ இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த கலரு பிடிச்சிருந்தா இந்த கலர்லேயே நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா கலர் எதுவும் சேர்க்குறாங்க கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக செம்மையாக குழந்தைங்களாம் வெறுவாயிலே அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் நெய் விட்டு தாளிக்கிறதா இருந்தாலும் தாளிச்சுக்கலாம். நான் இப்போ லாஸ்ட்டில் தான் நான் தாளிக்க போகிறேன். நீங்கள் நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு வச்சிடலாம். இப்போ நான் பாத்திரம் வச்சு நான் நெய் சேர்த்துட்டேங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவு நம்ம முந்திரி திராட்சை நம்ம இதெல்லாம் சேர்த்து இந்த நெய்யில் ஒரு பெரட்டு பரட்டிடுவோம்.
நம்ம தாளிப்பு இதில் சேர்த்தாச்சுங்க. நெய் விட்டு நான் தாளிச்சிட்டேன். இது நெய் விட்டு தாளிக்கிற டேஸ்ட்டே வேறு லெவலில் நல்லா இருக்குங்க. செம்மையாக வந்திருக்கு. நம்ம நீ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு அல்வா மாதிரி குழந்தைங்களாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இது பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த அளவில் நீங்களும் எடுத்து பார்த்து செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த இனிப்பு மாங்காய் செம்மையாக வந்திருக்குங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. நீங்களும் இதே அளவில் இந்த மாங்காய் ஜாம் எடுத்து செஞ்சு பாருங்கள். செம்மையாக வந்திருக்குங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் எங்கள் சேனலை பாருங்கள். நீங்களும் இதே அளவு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் எங்கள் வீடியோவை முடிஞ்ச அளவு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க.